ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க பட்டணத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த் ரிது தை மாதம் 25ஆம் தேதி 7/2/2025 வெள்ளிக்கிழமை. தசமி திதி 42 நாழிகை 6 வினாடி வியாப்தி இருப்பதால் தசமி திதியே சிராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரம் 35 நாழிகை 14 வினாடி, அதாவது இரவு 8 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. மாகேந்திர யோகம் 29 நாழிகை 19 வினாடி வியாப்தி இருக்கிறது, அதாவது இரவு 7 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. தைத்துலகரணம் 14 நாழிகை 22 வினாடி, அதாவது மதியம் 12 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது 14 நாழிகை 13 வினாடிக்கு ஒரு தரமும், பிறகு மறுபடியும் 48 நாழிகை 43 வினாடிக்கும் தியாஜ்யமானது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் மாக ஸ்நானத்தின் விசேஷத்தை ஸ்நான விதியில் பார்த்து வருகிறோம். ஸ்நானத்தில் தியான புரஸ்சரமாக நாம் இதை பார்த்து வருகிறோம். அவைகளில் ஸ்ரீ கோவிந்தா கோவிந்த கோவிந்தா அஸ்ய ஸ்ரீ பகவதா விஷ்ணோஹோ ஆக்ஞையா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணஹா என்பதான வாக்கியத்தின் பொருளை பார்ப்போம். இந்த பூமியை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய பரம்பொருளான பகவான் கோவிந்தன் ஸ்ரீ கோவிந்த கோவிந்தா என்ற 3 தரம் அவரை ஸ்மரித்த பிறகு பகவதா விஷ்ணோஹோ ஆக்ஞையா, பகவானான விஷ்ணுனுடைய ஆக்ஞையின் கட்டளையின்படி அத்ய பிரம்மணஹா இந்த பிரம்மாவனுடைய த்விதீய பரார்த்தே பிரம்மகல்பத்தின் இந்த இரண்டாவது பரார்த்தம் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். த்விதீய பரார்த்தம் என்றால் ஒரு பிரம்மாவிற்கு இரு பரார்த்தங்கள் ஆயுசாக ஜோதிஷ கிரந்தங்களும் கல்ப கிரந்தங்களும் உபதேசம் செய்துள்ளது. அதேபோல் இரண்டு பரார்த்தங்கள் ஒரு பிரம்மாவினுடைய ஆயுளாக சொல்லப்பட்டுள்ளது. அவைகளில் இரண்டாவது பரார்த்தத்தில் பிரம்மா இப்பொழுது வாழ்ந்து வருகிறார் என்பதாக இதன் பொருள். அத்யஸ்ரீ பகவதா பிரம்மணஹா திதீய பரார்த்தே, பிறகு இவர் ஸ்வேத வராககல்பத்தில் இருக்கிறார். பிரம்மாவிற்கு அநேக கல்பங்கள் உள்ளது. அவைகளில் ஸ்வேதவராக கல்பம் என்பதான கல்பத்தில் அவர் இப்பொழுது இருக்கிறார் என்பதாக இதன் பொருள். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.